வணக்கம் நண்பர்களே, welcome to THIRAI TALKIES யூடியூப் channel. தளபதி விஜய் தற்போது அரசியல் பிரவேசம் செய்திருக்காரு. தமிழக வெற்றிக் கழகம் என்கிற பெயரில் கட்சி தொடங்கியிருக்கும் அவர் அடுத்த வருடம் நடக்கவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் களம் காண்கிறாரு. சினிமாவில் பீக்கில் இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்திருப்பதை பலரும் பாராட்டி வராங்க. அரசியல் மேடை ஏறினாலே திமுகவை கடுமையாக விமர்சித்து வரும் விஜய் இப்போது ஜனநாயகன் என்கிற படத்தில் நடித்து வராரு. அதுதான் அவரோட கடைசி படம் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை விஜய் தான் இப்போது அதிக வியாபாரம் நடக்கும் ஹீரோ. ஆனால் அதையெல்லாம் துச்சமாக தூக்கி எறிந்துவிட்டு அரசியலுக்கு வந்திருப்பதை பலரும் பாராட்டி வராங்க. மேலும் நடிகர் தாடி பாலாஜியும் தவெக கட்சியில் இணைந்திருக்காரு. அவரும் விஜயும் சேர்ந்து நிலாவே வா, துள்ளாத மனமும் துள்ளும், சச்சின் உள்ளிட்ட பல படங்களில் நடிச்சிருக்காங்க. இந்நிலையில் விஜய் குறித்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பாலாஜி ஓப்பனாக பல விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் அளித்த அந்த பேட்டியில், நான் நடித்த முதல் படமே விஜய் நடித்த நிலாவே வா திரைப்படம் தான். அந்த படத்தில் தான் நான் இன்ட்ரோ ஆனேன். அப்போதிருந்தே நானும் அவரும் நெருக்கமாகிவிட்டோம். என்னவென்று தெரியவில்லை, நான் பேசியது அவருக்கு பிடித்து விட்டது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் நானும் அவரும் நெருங்கி பழகியிருக்கோம். எனக்கு தனிப்பட்ட முறையில் விஜயும் அவரது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரும் நிறைய உதவிகளை செஞ்சிருக்காங்க. எனது வீட்டுக்கு விஜயும் அஜித்தும் வந்திருக்காங்க, சாப்பிட்டு இருக்காங்க. அவர்கள் வளர்ந்த காலகட்டத்தில் 2 பேருடனும் சேர்ந்து நடித்திருக்கிறேன். அவர்களுக்குள் எந்த மோதலும் இல்லை. விஜயுடன் நான் தொடர்ந்து 12 படங்களில் நடித்திருக்கேன். அவர் படத்தில் நண்பர் கேரக்டர் என்றாலே எனது பெயரை எழுதி விடுவாங்க. அவரின் தனிப்பட்ட விஷயங்கள் குறித்து நான் பேச மாட்டேன். அவரும் என்னிடம் எதுவும் சொல்ல மாட்டார். அவர் கட்சி ஆரம்பிக்கும் முன்னரிலிருந்தே அவரது பனையூர் அலுவலகத்துக்கு நான் சென்று கொண்டிருக்கிறேன். அது மட்டுமின்றி அவரது மக்கள் இயக்கம் செய்த அனைத்து நலத்திட்ட நிகழ்வுகளையும் நான் தவறாமல் கலந்து கொண்டிருக்கிறேன். அவரது நெருங்கிய நண்பனாக இருந்த நான் இப்போது விஜயின் தொண்டனாக மாறியிருக்கிறேன். அவர் நிறைய விஷயங்களை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. விஜயின் கண்கள் பிக்பாஸ் கேமராக்களை விட ஸ்ட்ராங். அவ்வளவு கூர்மையாக அவரது கண்கள் அனைத்தையுமே கவனிக்கும். விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது என்று சொல்லி அவரை தாழ்த்த முயற்சி செய்கிறார்கள். அவர் முழு நேரமாக அரசியல் களத்துக்கு வரும்போது விஜய்க்கு என்ன தெரியும் என்பது அனைவருக்கும் தெரிய வரும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். விஜய்க்கு உண்மையில் முக்கால்வாசி தூக்கம் போய்விட்டது. சினிமாவில் அவர் இருந்தபோது ரசிகர்களுக்கு தலைவராக இருந்தார். இப்போது அவர் ஒரு கட்சிக்கு தலைவராக மாறியிருக்கிறார். அது மட்டுமின்றி பொதுமக்களின் நபராகவும் அவர் இருக்கிறார். அதை புஸ்ஸி ஆனந்த் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். தவெகவின் பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் விஜயுடன் தொடக்கத்திலிருந்தே பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் தன்னை தாண்டி யாரும் விஜயை பார்த்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார். ஒரு தொண்டன் தனது குறையை தலைவனிடம் சொல்ல வேண்டும். அப்போதுதான் கட்சியின் நிலைமை என்ன, தொண்டனின் மனநிலை என்ன என்பது தலைவனுக்கு தெரியும். இப்போது கட்சியில் ஆதவ் அர்ஜுனா சேர்ந்திருக்கிறார். அவரிடம் ஆளுமை இருப்பதால் விஜயிடம் நெருங்க முடிகிறது. ஆனால் எல்லோரும் சென்று விஜயை சென்று பார்க்க முடியாது.
அதுதான் எனக்கு சின்ன வருத்தமாக இருக்கிறது. அவருக்கு இன்னும் ரசிகர்களாகவே இருக்கிறார்கள். விஜய்க்கு இன்னும் ரசிகர்களாகவே இருப்பவர்களை தொண்டர்களாக மாற்ற வேண்டும். ரசிகர்கள் என்றால் படம் பார்த்து விசில் அடித்து சென்று விடுவார்கள். ஆனால் தொண்டன் ஒருவர் தான் தலைவருடன் பயணிப்பார். ரசிகர்களிடம் விஜயின் அரசியலை பரப்ப வேண்டும். அதை விட்டுவிட்டு பொங்கல் வடை வருமா என்று இருக்கிறார்கள். அது கட்சியா இல்லை ஹோட்டலா? நான் எந்த பதவிக்கும் ஆசைப்படவில்லை. ரசிகனிடம் நீங்கள் தவெகவின் தொண்டர்கள் என்பதை உணர்த்த வேண்டும். ஆதவ் அர்ஜுனாவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் இல்லாத சிறப்பு எனக்கு ஒன்று இருக்கிறது. அது விஜயின் நண்பர் என்பதுதான். அவரை நான் தலைவராக பார்க்கிறேன். அவரது தொண்டன் நான். புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்கு முன்பு புதுச்சேரி செக் போஸ்ட் போல் நின்று கொண்டிருக்கிறார். இவ்வாறு அந்த பேட்டியில் தாடி பாலாஜி பேசியிருப்பது பலரோட கவனத்தை ஈர்த்திருக்கிறது.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு Online Shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய THIRAI TALKIES யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.